வணக்கம். Z to A World T V வழங்கும் அறிவியல் ஜிகே எல்லா வகையான காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான கேள்வி பதில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீயணைக்க பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Sodium bicarbonate. அஜீரண கோளாறுகளை சரி செய்ய பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Sodium bicarbonate. கடின நீரை மென்னீராக்க பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Sodium carbonate. சலவை செய்ய பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Sodium carbonate. காகித தொழிலில் பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Sodium carbonate. உரைக்கலவை தயாரிக்க பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Sodium chloride. உணவை பதப்படுத்த பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Sodium chloride. புகைப்படத் தொழிலில் பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Sodium thiosulphate. வெடிமருந்தாக பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Potassium nitrate. Cement தயாரிக்க பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Calcium sulphate. பற்பசை தயாரிக்க பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Calcium carbonate. வெள்ளையடிக்க பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Calcium hydroxide. செயற்கை மழைக்கு பயன்படுத்தப்படும் வேதி சேர்மங்களின் பெயர்? Silver iodide. அந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணுங்கள். முயன்றால் முடியாது எதுவுமில்லை, நம் எண்ணம் போல்தான் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.